அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைய குறள் குறள் 72, அதிகாரம் 8, அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், அன்பு இல்லாதவர் தம் உடைமைகள் எல்லாவற்றையும் தாமே வைத்து கொள்வார். ஆனால் அன்பு உடையவர்களோ தம் எலும்பையும் பிறருக்கு உரிமையாக்கி உதவுவார். இதுவே இந்த குறளின் பொருளாகும். இப்பொழுது இந்த குறளிற்கு ஏற்றாற் போல ஒரு கதையை கேட்போம். ஒரு பள்ளியில் ஒரு மாணவன் படித்து வந்தான். அவன் தினமும் வீட்டிலிருந்து மதிய உணவை கொண்டு வருவான். அவனுடைய தாய் அவனுக்கு பார்த்து பார்த்து சத்தான சுவையான மதிய உணவை அவனுக்காக சிறப்பாக தயார் செய்து அவனிடம் கொடுத்தனுப்புவார். இந்த பையன் என்ன செய்வான் என்றால், அவன் வீட்டிலிருந்து பள்ளிக்கு நடந்து வருவான். அப்பொழுது வரும் வழியில் ஒரு முதியவரை காண்கிறான். அந்த முதியவர் பசியால் துடிக்கிறார். வெகு நாட்களாக உணவு உண்ணாததால் வாடிப்போய் மிகவும் தளர்ந்து போய் பசியால் நொந்து போய் காணப்படுகிறார். ஒரு நாள் இந்த சிறுவன் அதை பார்த்துவிட்டு அவரிடம் சென்று கேட்டான், ஐயா, உங்களுக்கு பசிக்கிறதா? நீங்கள் உணவு எதுவும் உண்ணவில்லையா என்று. அதற்கு அந்த முதியவர் சொன்னார், ஆமாம் தம்பி, என்னால் நடந்து சென்று யாரிடமும் எதையும் பெற முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் எனக்கு உணவு உண்ண வழி இல்லை. அதனால் என்னால் உணவு உண்ணாமல் இப்படி சோர்ந்து போய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த சிறுவன் சொன்னான், தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்தாங்க இந்த சாப்பாடு எங்கள் அம்மா எனக்கு மதிய உணவுக்காக செஞ்சு கொடுத்தாங்க, இதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அப்போ அந்த முதியவர் கேட்டார், ஏன் தம்பி இந்த சாப்பாடை என்கிட்ட கொடுத்துட்டா உனக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு. என்னைய பற்றி கவலைப்படாதீங்க தாத்தா, எங்கள் பள்ளியிலேயே மதிய உணவு போடுறாங்க, அதை வந்து நான் சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். இதே போல் அவன் தினமும் பள்ளிக்கு போகின்ற பொழுது அவனுடைய மதிய உணவை அந்த முதியவரிடம் கொடுத்துவிட்டு இவன் பள்ளியில் போடும் உணவை உண்டு வந்தான். இப்படி இருக்கும் பொழுது நாட்கள் செல்ல செல்ல அவனுக்கு காலாண்டு விடுமுறை விடப்படுகிறது. அப்போது விடுமுறை அன்னைக்கு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், ஐயையோ, நாளையிலேருந்து விடுமுறை, இன்னும் 10 நாளைக்கு நம்மளால் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. அப்போ இத்தனை நாள் வந்து அந்த முதியவருக்கு நான் அம்மா செஞ்ச சாப்பாடை கொடுத்துட்டு நான் பள்ளியில் போட்ட சாப்பாடை சாப்பிட்டேன், ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தானாம். அப்போது அந்த சிறுவனுடைய அம்மா வந்து அவனை பார்த்துட்டு, என்னாச்சு உனக்கு விடுமுறை விட்டாச்சு, ஆனாலும் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த சிறுவன் சொன்னானா, அம்மா, நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து என்னைய திட்டக்கூடாது அப்படின்னு. ஏன், என்ன விஷயம், நீ எதுவும் தப்பு பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நீங்கள் வந்து எனக்காக தினமும் செஞ்சு கொடுக்குற மதிய உணவை நான் சாப்பிடல. பள்ளிக்கு போகிற வழியில் ஒரு முதியவர் இருந்தார். அவருக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு சொன்னதுனால அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து பள்ளியில் போடுற மதிய உணவை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னானா. சரி, இது ஒன்றும் தவறு இல்லையே, நல்ல காரியம்தானே. பசியால் துடித்த ஒரு முதியவருக்கு வந்து நீ சாப்பாடை கொடுத்துருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பட்டினியா இல்லையே, பள்ளியில் போட்ட உணவை தானே சாப்பிட்ட, இதில் தப்பு இல்லையே, இதில் வருத்தப்பட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னால், இல்லைம்மா, இது வரைக்கும் செஞ்சுட்டேன், ஆனால் நாளையிலேருந்து எங்கள் பள்ளிக்கு விடுமுறை விட்டுருவாங்க, அப்போ வந்து அந்த முதியவருக்கு யார் சாப்பாடு கொடுப்பா அப்படின்னு, அதனால தான் நான் வருத்தத்தோடு இருக்கேன் அப்படின்னு சொன்னானா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீ செஞ்சது நல்ல காரியம், அதை வந்து தொடர்ந்து செய்யணும், அதனால நான் உனக்கு உதவி பண்ணுறேன், பள்ளிக்கூடம் இல்லாட்டி என்ன, இன்னும் அந்த 10 நாளைக்கு நான் உனக்கு செஞ்சு தரேன் சாப்பாடை, அதை கொண்டு போய் தினமும் அந்த முதியவருக்கு நீ கொடுத்துட்டு வா, தப்பே இல்லை, நமக்கு எப்பயுமே அன்பு ஒன்று மட்டுமே இருந்தால் போதும் மற்றவங்களுக்கு உதவணுன்றதுக்கு. அன்பு இருந்துச்சுன்னா நம்ம எந்த அளவுக்குனாலும் ஒருத்தருங்களுக்கு இறங்கி போய் உதவி செய்யலாம். அதனால உன்னுடைய அன்பு அவருக்கு கண்டிப்பாக உதவும், அதற்கு நானும் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே அந்த சிறுவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதே மாதிரி தொடர்ந்து 10 நாட்களும் விடுமுறையிலும் தன்னுடைய அம்மாவை உணவு சமைத்து தர சொல்லி அந்த முதியவருடைய பசியை ஆற்றுனானாம். அதற்கப்புறம் பள்ளி திறந்ததுக்கப்புறமும் தொடர்ந்து அவருக்கு தினமும் உணவு கொடுத்துட்டு வந்தானாம். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சிறுவனாக இருந்தாலும் அந்த முதியோர் மேல் அவன் கொண்ட அன்பு அவருடைய உணவு பசியை தீர்த்தது. அது தற்காலிகமாக தடைப்படுறதை கூட அவனால் தாங்க முடியலை. அதனால் அவனுடைய அன்பால் தொடர்ந்து அவருடைய பசியை ஆற்றி வந்தான். இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொன்னார். இதுவரை இந்த கதையையும் குறளையும் கேட்டவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.